நான் யாருக்கு கடிதம் எழுதுகிறேன், எதுக்கு கடிதம் எழுதுகிறேன், நான் யார், இந்த மாதிரியான சில கேள்விகள்லாம் உங்களுக்கு தோணும். இதுக்கான சரியான விளக்கத்தை நானே உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் இருக்கார். அந்த செல்வந்தர்கிட்ட பொன், பொருள், மாளிகை, நிலங்கள், வளங்கள் எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. இப்போ இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, அவர் ஒரு அனாதை. அவர் இறந்த பிறகு அந்த பொன், பொருள், மாளிகை, நிலங்கள், வளங்கள் இதெல்லாம் யார்கிட்ட போய் சேரும்? அந்த பணங்களை கணக்கிட்டே சொல்ல முடியாது. பல கோடிகள் தாண்டி அவர்கிட்ட நிறைய சொத்துக்கள் இருக்குது. இந்த சொத்துக்கள்லாம் யாருக்கு சேரும் அப்படின்னு கேட்டால் அதுக்கான சரியான விடை யார்கிட்ட வேணாலும் சேரலாம். உண்மை என்னென்னா, இதை அவர் கையோடு கொண்டு போக முடியாது. எல்லா பொருளையும் கொடுத்துட்டு தான் போகணும். சரி, ஒரு வேளை அவருக்கு சொந்த பந்தம், மகன், மகள், நட்பு, உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு சில உறவுகள் இருந்தாலும் அப்போ என்ன பண்ண முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்துக்களை எல்லாத்தையும் அவரே எடுத்துகிட்டு போக முடியாது. அவங்க கிட்ட கொடுத்துட்டு தான் போக முடியும். ஒருத்தவங்க வாழும்போது எல்லாமே எனக்கு தான் மொத்த செல்வங்களையும் சேர்த்து வச்சிருந்தாலும் கூட அவங்க இறந்த பிறகு கையோட எதையுமே கொண்டு போக முடியாது. அதுதான் இயற்கையின் விதி. எல்லா செல்வங்களையும் ஒருத்தவங்க கொடுத்துட்டு பிறக்கும்போது வெறும் கையோட தான் பிறக்கிறான், இறந்த பிறகும் வெறும் கையோட தான் போகிறான். இடையில் இருக்கக்கூடிய இந்த செல்வங்கள் வளங்களை எல்லாத்தையும் ஒருத்தவன் அனுபவிச்சுட்டு வெறும் கையோட போய் சேர்ந்துடுறான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் பொய்யானது. என்னென்னா, நிறைய படங்களில் உங்களுக்கே சொல்லியிருப்பான், நம்மக்கிட்ட காடு இருந்தால் எடுத்துக்குவானுங்க, பணம் இருந்தால் பிடிங்கிக்குவானுங்க, பொன் பொருள் எல்லாமே வச்சுருந்தா கூட இன்னொருத்தவன் எடுத்துகிட்டு போயிட முடியும். ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கல்வியை மட்டும் யாராலும் எடுத்துகிட்டு போய் போக முடியாது. அது உனக்கானது மட்டும்தான். அதனால் படி சிதம்பரம்னு கூட நம்ம படத்தில் சொல்லியிருப்பாங்க. இப்போ இங்கே பிரச்சனையே அதுதான். ஒருத்தவங்கிட்ட இருந்து அழிக்கவே முடியாது, பிடிங்கவே முடியாத செல்வம் எதுன்னு பார்த்தா அப்போ கல்வி செல்வம். அவன் பெற்றிருந்த அந்த அனுபவம், அந்த அனுபவங்களையும் அந்த அறிவையும் ஒருத்தன் போகும்போது கையோடு எடுத்துகிட்டு போயிடுறானே, இதை யாருக்கும் கொடுத்துட்டு போகலையே அப்படின்னு ஒரு சிந்தனை வருது பார்த்தீங்களா? அந்த சிந்தனை மட்டும்தான் உண்மை. அப்போது ஒரு மனிதன் போகும்போது உண்மையாலுமே எதை கொடுத்துட்டு போனோம்னா அவனுடைய அறிவை மட்டும்தான் அடுத்த சந்ததிக்கு கொடுத்துட்டு போகணும். இந்த மண்ணில் நிறைய பேர் பிறந்திருக்காங்க, வளர்ந்துருக்காங்க, புரட்சி செஞ்சுருக்காங்க, மக்களுக்காக வாழ்ந்திருக்காங்க. இதில் நான் ஒரு ரெண்டு பேரை மட்டும் குறிப்பிட்டு சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அது யாருன்னா புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அம்பேத்கரை பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்து மதத்தில் சொல்லக்கூடிய ஒரு புராணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது என்னென்னா, கடவுள் பிறக்கும் போதே இந்து மதத்தில் அவங்களுடைய தலையெழுத்து எழுதிடுவாங்களாம். இவன் இந்த மாதிரி தான் வாழ போகிறான், இதெல்லாம் இவனுக்கு சேரும், இதெல்லாம் இவனுக்கு சேராது, இதை இவன் வாழ்க்கையில் அனுபவிச்சு தான் தீரணும் அப்படின்ற மாதிரி போன ஜென்மத்தில் செஞ்சது, இந்த ஜென்மத்தில் செஞ்சது ஏதோ ஒன்று இப்படின்னு அவர் எழுதி வச்சிருக்காராம் பிரம்மர். இப்போ இதில் என்ன வேடிக்கைன்னா, இந்து சமயத்தில் பிறந்தவங்களுடைய தலையில் மட்டும்தான் பிரம்மன் எழுத முடியும். கிறிஸ்தவ சமயத்தில் பிறந்தவங்களுடைய தலை விதியை எழுதணும்னா இயேசுநாதர் இருக்கார். இஸ்லாத்து சமயத்தில் பிறந்தவங்களுடைய தலை விதியை எழுதணும்னா நபிகள் இருக்கார். ஆக மொத்தம் ஏதாவது ஒரு கடவுள் அந்தந்த மக்களுடைய தலையெழுத்தை அவங்களே எழுதி வச்சிடுறாங்க. என்ன இதை எல்லாத்தையோட வியப்புனா, போன ஜென்மத்தில் செஞ்ச, இந்த ஜென்மத்தில் செஞ்ச, நீ அடுத்த ஜென்மத்தில் செஞ்ச, இந்த மாதிரி யாருடைய தலையெழுத்து எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாத, அதை நம்ம பார்க்கவே இல்லை. இப்போ இந்தியாவில் பிறந்து வளர்ந்துருக்கக்கூடிய எல்லாருடைய தலையெழுத்தும் இந்து சமயம், கிறிஸ்தவ சமயம், முஸ்லீம் சமயம், இன்னும் பல சமயங்கள் இருக்குது. இவங்கெல்லாம் எழுதுனதை விட ஆணித்தரமாக ஒருத்தர் எழுதிட்டு போயிருக்காரு. அவர் தான் நான் முதல்ல சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர். இந்த மண்ணில் நீ யாரானா இரு, இந்தியாவுக்குள்ளே நீ வந்து இந்தியாவை பொறுத்தவரையிலும் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதின அந்த தத்துவம் தான், அந்த அரசியலமைப்பு சட்டம் தான் இது ஏற்றுக்கப்படும். எந்த கடவுள் எழுதினான்னு எடுத்துன்னு வந்து அந்த தலையை நீட்டினாலும் அதை ஏற்றுக்கப்பட முடியாது. ஒரு மதத்தை நம்ம இழிவுபடுத்தணும், உயர்த்தி பேசணுன்ற எண்ணத்துக்காகலாம் இதை நான் சொல்லலை. அம்பேத்கர் பிறந்து வாழும்போது இங்கே இருக்கக்கூடிய செல்வங்கள் வளங்கள் எல்லாத்தையும் அவர் அனுபவிச்சிருப்பார், கஷ்ட துன்பங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பார். ஆனால் அவர் நம்மளை விட்டு மறைஞ்சு போகும்போது அவர் எழுதின சட்ட புத்தகம் இருக்குது பார்த்தியா, அதுதான் உண்மையான அறிவு, அதுதான் அடுத்த சந்ததிக்கு தேவைப்படக்கூடியது. இன்னொருத்தர் இருக்காருன்னு சொன்னேன், அவர் யாருன்னா நம்ம தமிழ்நாட்டு மண்ணில் பிறந்த பேரறிஞர் அண்ணா. இதே நம்ம காஞ்சிபுரம் மண்ணில் பிறந்தவர் தான். அவர் பிறந்து வளர்ந்தார், நிறைய புத்தகங்கள் படித்தார், வறுமையில் வாழ்ந்தார். அந்த மாதிரி நிறைய அவர் காலத்தில் நிறைய தலைவர்கள் வாழ்ந்திருக்காங்க. எல்லாரை பற்றியும் சொல்கிறதுக்கு நம்ம நேரம் இல்லை. இருந்தாலும் கூட அவர் விட்டு சென்ற செல்வத்தில் ரொம்ப பெருசாக மதிக்கப்படுறதும் பேசக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற இந்த அரசியல் கட்சியை அவர் உருவாக்கி மக்களுக்காக விட்டுட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாத தன்னுடைய தம்பிகள்ட்டு தமிழ்நாட்டு மக்கள் இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் இப்படி தான் வாழணும், இந்த மாதிரிலாம் நம்ம நடந்துக்கணும், இதை பற்றிலாம் நம்ம சிந்திக்கணும் அப்படின்னா தம்பிக்கு கடிதங்கள்லாம் பல கட்டுரைகளை அவர் எழுதியிருக்காரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு மனிதன் வாழும்போது எதை வேணாலும் அனுபவிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், அது நல்லதாக இருந்தாலும் சரி தீயதாக இருந்தாலும். அவன் போகும்போது எதையுமே எடுத்துகிட்டு போக முடியாது, ஆனால் போகும்போது கொடுத்துட்டு போக முடியும். அவங்களுடைய அறிவை, அவங்களுடைய சிந்தனை, இதுதான் இந்த மண்ணில் உண்மையான செல்வங்கள். இதையே என் தம்பி தங்கைகளுக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்படுகிறேன். இப்போ உங்களுக்கு புரியுதா? அந்த மாதிரி நான் இந்த சமுதாயத்துக்கு எதை சொல்லணும்னு விருப்பப்படுறேனோ, எதெல்லாம் மாறணும்னு ஆசைப்படுறேனோ அதை என் தம்பி தங்கைகளுக்கு என்னுடைய உணர்வுகளை நான் கடிதமாக எழுதி வெளிப்படுத்துறேன். இதை பற்றி இன்னும் சொல்லணும்னா இது எனக்காக நானே எழுதிக்கக்கூடிய டைரி. இதை நானே உங்ககிட்ட கொடுக்குறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா படிங்க, ஏற்றுங்க. உங்களுக்கு பிடிக்கலையா விமர்சனம் பண்ண போனால் விமர்சனம் பண்ணுங்கள். அதை பற்றி நான் பெருசாக கவலைப்பட போகிறது இல்லை. முதல்ல சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் சொன்ன பார்த்தியா, அந்த செல்வந்தர் மட்டும்தான் இங்கே கொடுத்துட்டு போனோன்னு இல்லை. நான் மிக சிறிய சாமானியனாக இருந்தால் கூட எனக்கு தோணக்கூடிய அறிவை, என்னுடைய செல்வங்களை நான் உயர்த்தி பிடிக்கக்கூடிய என்னுடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன். என்னுடைய கருத்தை, என்னுடைய சிந்தனையை, என்னுடைய அனுபவங்களை, நான் கற்ற கல்வியை நான் என்னுடைய தம்பி தங்கைகளுக்கு கொடுக்குறேன். இந்த தத்துவத்தை இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் யாராவது ஏற்றுவாங்க. அவங்க தான் என்னுடைய தம்பி, என்னுடைய தங்கை. இப்படிக்கு நான் உங்களின் Pagalavan Tamil.